வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதகப்படி என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி இப்போ 8ல் இருக்கார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது சனியுடைய சாரத்தில் போகிற ஒரு காலம். என்றைக்குமே சனி செவ்வாய் காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். கொஞ்சம் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வந்து யாருக்கெல்லாம் இந்த மேஷ லக்னம் இந்த செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஏன்னா வந்து அந்த செவ்வாய் 8ல் இருக்கும்போது நிறைய மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் கவனமாக, அதுவும் சனியோடு இருக்கும்போது ஒரு வாரியர் மாதிரி நடந்துப்பாங்க, கண்ணாமண்ணான்னு கத்துறது திட்டுறதுங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் அலைச்சல்கள், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அந்த அலைச்சல்கள் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கணும், கொஞ்சம் கவனமாக இருங்க. 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து 7க்கே வரார். ஸோ 7ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். வேலையில் கொஞ்சம் கலக்கங்கள், ஒரு வேலையில் வந்து வேறு இடம் மாற்றங்கள், சில பேர் விரும்ப தேவையில்லாத ஒரு இடத்துக்கு மாற்றுறாங்க, அலைய விட்றாங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. 4ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களது 5ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது 7ல் இருக்கார். கொஞ்சம் இந்த நீச்சங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக உருவாகும். பட் ஆனால் நடைமுறையில் வந்து சப்போர்ட்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் அது ஒரு சின்ன மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகள் விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 8லே ஆட்சி பலமாக இருக்கும்போது எதிராளிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். மற்றவங்க பேசுகிறது வந்து நம்மளை ரொம்ப ஊண்டிங்காகவும் நம்ம கோவப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது நல்லது. ஸோ கணவன் மனைவிக்கு நடுவிலையும் வந்து தேவையில்லாத தர்க்கங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 9ஆம் அதிபதியான குரு. ஸோ 9ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் உச்சமாகும் பொழுது தந்தையோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் படுத்துறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் உச்சமாகும்போது நிலபுலன்கள் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அது வந்து வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் 12ஆம் அதிபதி நாளில் இருக்கும் சில நேரங்களில் வந்து நிலபுலன்கள் சேலாகி அதனால் ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி 10, 11ஆம் அதிபதியான சனி வக்கரமாகி அது வந்து உங்களுக்கு இப்போ குருடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வீட்டு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல வருமானத்திற்காக கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்களையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி இருங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த நடக்கணும். சூரியன் வந்து இப்போ உங்களுக்கு 7ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளால் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், குழந்தைகளால் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன தர்க்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி அந்த சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம். அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்னதாக வந்து தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அது திங்கள் செவ்வாயில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி சந்திரங்கள், செவ்வாய் வந்து 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல் ஜாஸ்தி இருக்கும். தேவையில்லாத ஒரு கோபங்கள், யார்ட்டையாச்சும் எரிஞ்சு விழுந்துட்டு அப்புறம் தூங்காமல் உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் தர்க்கங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி சந்திரங்கள், ராகு 11லிருந்து அது வந்து குருவின் சாரத்தில் போகும்போது நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பரான விஷயம் தான். மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி சந்திரங்கள், குரு வந்து பார்த்திங்கன்னா 9 மற்றும் 12ஆம் அதிபதி 4ல் உச்சமாகும்போது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்தாங்க. சனி வந்து உங்களுக்கு 12ல் வந்து இருக்கார். அதுவும் வக்கரமாக இருக்கும்போது அது குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனம் வந்து கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க. ஸோ அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு, வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பக்கத்து வீட்டுக்காரிடம் தேவையில்லாத ஒரு வார்த்தைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்துருங்கள். கேது வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கிர தசாபுத்தி, சுக்கிரன் வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது 2 மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆட்சியிலிருந்து இப்போ 6லேருந்து 7 இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இதுவரை வந்து 6ல் நீச்சமாக இருக்கும்போது நிறைய சிக்கல்கள், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளியராகி ஓரளவுக்கு ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்பு. கணவன் மனைவிக்கு நடுவில் நல்ல மன உளைச்சல்லாம் வந்து போயிருக்கும். ஸோ தேவையில்லாத தர்க்கங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் சரியாகி கொஞ்சம் கிளியராகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள். ஸோ சாமியார்னாலே யாருங்க? அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்கிறவங்க. ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் சில சாமியார், ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள். பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கோளாக பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கிளாஸஸ் போடுறாங்க. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது. அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப் தான். பட் அங்கே என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலே சொல்லி கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை. ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடித்து தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள். என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு 2-3 கோடி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோமே. பட் அது வந்து காசு கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர். ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் அவரை பர்டிகுலராக சொல்லலை. அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க. அவர் காலைல 7 மணிக்கே போட்டார். காலைல 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரை, அடுத்த நாளும் 12 மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார். நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துட்டு இருந்தது, கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே ஒரு அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது. இதில் காமெடி என்னென்னா அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னான்னா, எப்பா இது ஓடுதாப்பானா? இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க, அடுத்த நாள் நைட்டு ஒரு 15-20 நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மற்றவர்களுடைய நேரங்களை விரயம் பண்ணி காசு பண்ணும். அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் without income tax is earned more than 25 lakhs. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏர்ன் பண்ணார். அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கே 10,000 ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு தலைக்கு 10,000 ரூபா, ஒரு 280 பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு. அப்போது 28 லட்சம் ஒரே நாள்.
செலவு 5 லட்சம்னா கூட 23 லட்ச ரூபா பாக்கெட்டில் போடும். பட் அவர் என்ன சொல்ல, ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும்? கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வேதாந்திரி மகரிஷியோடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு, the best. அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில 1-2 சாமி நல்லாவே இருந்தது, ஓகேங்களா. பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம இப்போ இது நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நம்ம ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம். ஒரே நாளில் 25 லட்சம் 30 லட்சம் சம்பாதிக்கணுன்னு தான் அவங்கள எண்ணமாக இருக்க வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. அதனால் யோசிங்க. யார் பர்டிகுலராக வந்து weekly weekly கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு 25 லட்சம் 30 லட்சம் ஒரே நாளில் அல்லணுங்கிறது தான். ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு யார் குருநாதங்கிறத வந்து நம்ம தேடணும், தேடினா தான் கிடைப்பாங்க. பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.